தற்போது பாஜகவின் செய்தி தொடர்பாளர் திரு நாராயணன் திருப்பதி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நாளுக்கு நாள் சிறுமி மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. இந்த விளம்பர திமுக ஆட்சியில் ஒவ்வொரு முறையும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும் போதெல்லாம் இதனை இனி நடைபெறாது, நாங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து இந்த சம்பவம் நடைபெற்று வருகிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஒரு 38 நாட்களில் இதுவரையிலும் 96 வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான வழக்குகள் இந்த வருடம் மட்டுமே. அதாவது 38 நாட்கள்ல 96 என்பது மிகவும் மோசமானது. இதற்கு காரணம் இரண்டு தான். ஒன்று, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை சரியாக நிர்வகிக்காத ஒரு காரணம். மற்றொன்று, மது போதை, டாஸ்மாக்கிலே விற்கப்படக்கூடிய மது போதையினுடைய தாக்கம்.
சார், இந்த பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடப்பதற்கு போதைப் பொருள் புழக்கமும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி சொல்லுங்க.
இந்த பாலியல் குற்றம் இது ஒரு சமுதாய சீர்கேடு. இது முழுக்க முழுக்க டாஸ்மாக்கிலே விற்கப்படக்கூடிய மது போதையினால் வரக்கூடிய சமுதாய சீர்கேடு. இதை இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவையும் இந்த டாஸ்மாக்கிலே விற்கப்படக்கூடிய மதுவையும் உடனடியாக ஒழிப்பதன் மூலம் மட்டுமே இதை நாம் சரி செய்ய முடியும்.
இணைப்பில் வந்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி நாராயணன் திருப்பதி.